அப்போ எல்லாரும் ரெடியா? இது என்னம்மா இது? ஆப்பிள். இது என்ன? செம்மறி ஆடு. இது என்ன இது? செம்மறி ஆடு. சரியா? இது எது பெரிய ஆப்பிள்? இதுல எது சின்ன ஆப்பிள்? Very good. சின்ன ஆப்பிளுக்கு மட்டும் வட்டம் போடுங்க. சின்ன ஆப்பிளுக்கு மட்டும் வட்டம் போடணும். யார் போடுறது? ஒரு ஒருத்தரா, ஒரு ஒருத்தரா. சரியா? அதாம்மா, இது பிடிச்சிக்கோங்க. சின்ன ஆப்பிளுக்கு மட்டும் வட்டம் போடுங்க. ஆ, இப்படி வட்டம் போடுங்க. Very good, super. எல்லாம் கிளாப் பண்ணு, எல்லாம் கிளாப் பண்ணு, எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க. சரி, எல்லாம் கிளாப் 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 பண்ணீங்களா? சைலண்டா இருக்கணும். இதுல சின்ன ஆடு எது? பெரிய ஆடு எது? Very good. சின்ன ஆடுக்கு யார் வட்டம் போடுறது? சரி, பாப்பா போட்டுறேன். இந்தாம்மா, இது போடுறேன். சின்ன ஆடுக்கு போடுங்க. சின்ன ஆடு எது இதுல? ஆ, அதுக்கு வட்டம் போடுங்க. வட்டம் போட தெரியுமா? ஆமா, இப்படி போடுங்க. ஆ, இப்படி. சூப்பர்.